ஆக்சுவலா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷா அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். Please welcome on your stage Harsha.
And gentlemen, this is
என்னப்பா அது சி- பெரிய பொண்ணா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா சின்ன பொண்ணா இருக்காங்க. பெரிய அப்ளாஸ் பண்ணுங்க friends. Thank you, thank you so much. Okay
check. And the next award, next award, the Casino Social Media Productions presents the ultimate award for the
okay ஆக்சுவலா ஒரே நிமிஷம் பிரிட்டோ, எனக்கெல்லாம் ரீல்ஸ் பண்ணவும் தெரியாது, கண்டென்ட் போடவும் தெரியாது. ஆனா இந்த வயசுல எப்படி அவார்டு வாங்குற அளவுக்கு வந்திருக்கீங்க? எனக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுங்க, எப்படி வந்தீங்கன்னு முதல்ல அதை சொல்லிடுங்க, சரியா? ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறீங்களா? போய் பேசுங்க.
நான் வந்து சைல்ட்ஹுட் சின்ன வயசுல இருந்தே நிறைய பேசி பேசி எனக்கு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. அதனால நிறைய கண்டென்ட்ஸ் எல்லாம் நானே அம்மாவோட ஹெல்ப்பால நானே எல்லா கண்டென்ட்ஸையும் பேசிடுவேன். இப்போ நான் அந்த பாலியல் கண்டென்ட் வந்து நான் இப்போ பேச போறேன். தன் உதிரம் கொண்டு உயிர் வளர்க்கும் ஆற்றல் பெற்றவள் பெண். மகளாய், மனைவியாய், தாயாய் பூத்து காய்த்து கனிவதால் தானோ இயற்கை கூட இயற்கை அன்னை என்ற புனை பெயரை தாங்கியுள்ளது. மங்கையராய் பிறந்திட நல்ல மாதவம் செய்திட வேண்டும் என்றார் கவிமணி. ஆனால் பெண்ணின் நின்ற நிலைதான் என்ன? கள்ளிப்பாலிடம் இருந்து காப்பாற்றி வந்து ஆண்பாலிடம் மாட்டி கசங்கி கிழிந்து போகவா தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தோம் என்ற கூக்குரல்களே இன்றைய சமுதாயம் எதிர்கொண்டிருக்கிறது. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய காலம் போய் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராடும் காலம் வந்துவிட்டது. போதைக்கு அடிமையாகி மனித கழுகுகள் மழலை அவள் தான் மாது என்று உணரும் முன்பே தன் மிருக பசிக்கு உணவாக்கி விடுகிறான். நம் இந்திய திருநாட்டில் பாலியல் வன்கொடுமைகள் கடந்த பத்து ஆண்டுகளில் முன்னூற்று முப்பத்தி ஆறு சதவிகிதம் அதிகரித்துள்ளது என்று கூறி அதிர வைத்துள்ளது தேசிய குற்றப்பிரிவு அமைப்பு. பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியில் சொல்ல தயங்குவது ஒரு புறம் என்றால் பாலியல் வன்கொடுமை எல்லாம் பெண் உடுத்திடும் ஆடையினால் தான் என்று குறை கூறுகின்றனர் ஒரு சாரல். அப்படி என்றால் துள்ளி ஆடிடும் மழலை எந்த ஆடை உடுத்தி வர காமவெறியன் வேட்டையாடி போகிறான்? சட்டங்கள் பல இருந்து என்ன பலன்? பெண்ணின் அவல நிலையை காண முடியாமல் தான் கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறாள் நீதி தேவதை. சட்ட விதிகள் சல்லடையாய் இருப்பதால் தான் நல்லதோர் வீணை செய்தேன், அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ என்ற பாரதியின் கூற்றுக்கேற்ப இமய முதல் குமரி வரை பல நிர்பயாக்களும் ஹாசினிகளும் பலிகடாவாக்கப்படுகின்றனர். தனி மனித ஒழுக்கம், கல்வி, சட்டம் ஒழுங்கு, சமுதாய வளர்ச்சி இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்தால்தான் இதற்கு தீர்வு காண முடியும். பெண்ணே, இனி ஒரு விதி இணைவோம், அதை எந்நாளும் மாறாமல் காப்போம். ரௌத்திரம் பழகு, தற்காப்பு வித்தைகளை கற்றுக்கொள். பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் காற்றாற்று வெள்ளமாய் கரை புரண்டு வா. மெழுகுவர்த்தி ஏந்துவதால் புரட்சிகள் எதுவும் நிகழாது. கைதொழு தீப்பந்தத்தை ஏந்து நச்சு அரவங்களை தீக்கிரையாக்குவோம். பெண் ஆபாசம் அல்ல, அவள் நாட்டின் அதிசயம் என்று புரிய வைப்போம். பல வேடிக்கை மனிதர்களைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கூறி காம வெறியர்களை சாட்டையினால் ஓட விரட்டுவோம். ஓயட்டும் வெறித்தனம், பயமின்றி வாழட்டும் பெண்கள், சிறந்து விளங்கட்டும் சமுதாயம். நன்றி, வணக்கம்.
வேற வேற லெவல் மேடம். என்ன மேடம் இப்படி இல்ல, வேற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா நீங்க எப்படி பேசுனீங்க அப்படின்னு நம்ம சார் கிட்ட கேட்டலாமா? சார் எப்படி பேசுனாங்க நீங்க சொல்லுங்க சார். ஆக்சுவலா வந்து நம்ம வந்து கட்சியில தான் இந்த மாதிரி பேசுறதை கேட்டிருப்போம், நீங்க சொல்லுங்க சார்.
ரொம்ப பிரமாதமாக பேசுனாங்க. ரொம்ப பெ- மிகப்பெரிய ஒரு நம்ம மாவட்டத்தில் பெரிய கிஃப்ட் தான் அது. இன்றைய தலைமுறைகளுக்கு தேவையான செய்திகளை மிக எளிய உரையிலே சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக ரவுத்திரம் பழகுவோம் எல்லோரும்.
Thank you, thank you so much Harsha, thank you. இன்னும் நீங்க பெரிய ஆளா வரணும், ஓகேவா? Thank you so much. And next award.
The next Casino Social Media Productions presents the Ultimate Award. The category is the best Instagram Reels.